என்னம்மா சுசீலா, அவசரமா வாங்க, ஒரு விஷயம் பேசணும்னு கூப்பிட்டேன். என்ன விஷயம்? ஆமா சரண், உங்ககிட்டயும் சொல்லணும், நம்ம வியூவர்ஸ் கிட்டயும் சொல்லணும். நம்ம வியூவர்ஸ் கிட்டயா? என்ன சொல்ல போற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இனி சுசீலா சரணோட காதல் கதை வராது. இப்போதைக்கு வராது, இதுக்கப்புறம் கண்டிப்பாக வரும். இப்போதைக்கு தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு என்ன எபிசோடு வரும்னா, மழையும் மின்னலுங்கிற ஒரு New episode வரப்போகுது. என்ன சுசீலா சொல்ற? நியூ எபிசோடா? மழையும் மின்னலுமா? ஆமா, இதோட ஹீரோ ஹீரோயின் யாரும் இன்ட்ரோடியூஸ் பண்ணவே இல்ல. கொஞ்சம் பொறுமையா இருங்க சரண், யாருன்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மழையும் மின்னலுங்கிற எபிசோடோட ஹீரோவோட பேர் சொல்றேன். அவங்க பேர் வந்து கார்முகிலன். அப்போ ஹீரோயினியோட பேரு? கொஞ்சம் பொறுமையா இருங்க சரண், ஹீரோயினியோட பேர் என்னன்னு கேக்குறதுக்கு இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க, சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான். நம்ம ஹீரோயினியோட பேர் வந்து மின்னழகி. பாருடா, ரெண்டு பேர் பேருமே அந்த எபிசோடுக்கு ஏத்த மாதிரில இருக்கு, சூப்பரா இருக்கும் போல. சரி, அப்போ சுவாரஸ்யமான கதையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சரண் சொல்ற மாதிரி இந்த கதை ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எங்களுக்கு கொடுத்த ஆதரவை அதே மாதிரி கார்முகிலனுக்கும் மின்னழகிக்கும் கொடுங்க. கடைசி வரைக்கும் நீ ஹீரோ ஹீரோயினியோட ஃபேஸை காட்டவே மாட்டிக்க. ஹீரோ ஹீரோயினியோட ஃபேஸை காட்டணும்னா நீங்க எபிசோடுக்குள்ள போய் பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நீங்க எபிசோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நாங்க அப்புறமா வரோம். பாய். சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த சுசீலா வந்து கடைசி வரைக்கும் ஹீரோ ஹீரோயினி ஃபேஸை காட்டவே மாட்டா. சரி, நம்ம எபிசோடுக்குள்ள போய் பார்த்துக்கலாம். உங்களை மாதிரி தான் நானும் ஆர்வமா இருக்கேன். வாங்க போலாம்.
சரி, லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. கால் பண்ணி சொன்னாங்க இந்த வீட்டு அட்ரஸ் தான்னு. ஒருத்தரையும் ஆளை காணோம். எப்போ வருவாங்க? மேடம், நீங்கள் தான் பீஸா ஆர்டர் பண்ணீங்களா?
ஆமா சார், நான் தான் சார் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
ஆ சரிங்க மேடம், இந்தாங்க மேடம். Thanks madam. Madam, மறக்காமல் ரேட்டிங் போட்டுருங்க.
ஆ சரி சரி.
எப்படியோ ஒரு வழியாக பீஸாவை டெலிவரி பண்ணியாச்சு. இன்னும் எத்தனை இடத்துக்கு போக வேண்டியிருக்கு? இன்னும் ஒரு 10 பேருக்கு டெலிவரி ஆர்டர் கொடுக்க வேண்டியிருக்கு. சரி, சீக்கிரமாக போவோம். மேடம், பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தீங்களா? என்ன ஒருத்தர் வரமாட்டிக்காங்க, இருக்காங்களா இல்லையா? நான் அடுத்த கஸ்டமரை பார்க்க போகணும். ஏங்க, எவ்வளோ நேரங்க வெயிட் பண்ணிட்டு இருக்குது? கொஞ்சம் சீக்கிரம் வர மாட்டீங்களா?
நீங்க என்ன சொல்றீங்க புரியல.
ஏங்க, பீஸா லேட்டாக வந்தால் மட்டும் குறை சொல்கிறீங்க. நீங்கள் சீக்கிரமாக வந்து வாங்க வர மாட்டீங்களா? உங்களுக்காண்டி எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்குது?
பாருங்க, பீஸாலாம் நான் ஆர்டர் பண்ணல சார். நான் தான் சார் பீஸா ஆர்டர் பண்ணேன். கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சு, சாரி சார்.
ஐயோ, ஆளை மாற்றி வந்துட்டோமே. ஐயோ, அந்த பொண்ணு வர முறைக்குதே.
சார், என் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்புவேன்.
மேடம், இனிமேலாவது கொஞ்சம் கரெக்டான அட்ரஸை கொடுங்க மேடம். வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? சீக்கிரம் வர மாட்டீங்களா?
சாரி சார், இதான் சார் ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு தெரியாது சார்.
ஆமாம், எல்லாரும் இதே சொல்லுங்க. இப்போ பாருங்க, உங்களால் அந்த பொண்ணை வர நான் திட்டிட்டேன். நீங்கள் தான் நினச்சி. Sorry madam.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
மேடம், இந்தாங்க உங்களோட பீஸா.
சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மேடம், மறக்காம ரேட்டிங் போட மறந்துடாதீங்க.
ஓ அப்படியா, சரிங்க சார்.
மேடம், மறுபடியும் சாரி கேட்டுக்கிறேன். அந்த பொண்ணு தான் நீங்கள் நினச்சி தெரியாமல் உங்ககிட்ட ரொம்ப கத்திட்டேன். Sorry madam.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும் சார். உங்களோட வேலை அந்த மாதிரி, அதுக்கு என்ன செய்ய முடியும்? பாவம் நீங்களும் கஷ்டப்பட்டு தானே வேலை பார்க்கீங்க. சரி சார், நான் எதுவும் நினச்சிக்கல, நீங்கள் கிளம்புங்க.
ச்சே, எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கு.
ஏடி மின்னழகி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நான் அடிக்கடி பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன், உனக்கு தெரியும்ல? ஆமாண்டி தெரியும்டி. ஏன்டி அடிக்கடி வாங்கி சாப்பிட்ற? உனக்கு ரொம்ப பிடிக்குமா என்ன? ஏடி உன்கிட்ட தாண்டி நான் இந்த சீக்கிரட்டை சொல்ல போறேன், நீ யார்ட்டையும் சொல்லிட மாட்டீல? ஏடி அப்படி என்னடி சீக்கிரட்டு, சொல்லுடி. ஏடி அடிக்கடி எனக்கு பீஸா டெலிவரி பண்ண ஒரு பையன் வருவான் தெரியுமா? அந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, நான் அவனை ரொம்ப லவ் பண்றேன்டி. ஏடி என்னடி சொல்ற, உண்மைக்குமே வா? ஆமாண்டி, நீ தாண்டி அவன்கிட்ட போய் பேசணும், நான் இந்த மாதிரி அவனை லவ் பண்றேன் அப்படின்னு நீ தான் அவன்கிட்ட சொல்லணும். ஏடி நான் எப்படிடி சொல்ல? ஏடி ஃப்ரெண்டுக்காண்டி இந்த உதவி கூட பண்ண மாட்டியாடி? ப்ளீஸ் டி, எனக்காண்டி போய் பேசுடி. சரி சரி, உனக்காண்டி தான் டி. ரொம்ப ரொம்ப thanks D, போய் பேசுடி போடி. எடி அந்த வந்துட்டான் பாரு, பீஸா கொண்டுட்டு போடி பேசு. நான் அங்கே போய் நிற்கிறேன், நீ அவன்கிட்ட பேசிட்டு கூப்பிடு, நான் வாரேன். ஆ சரிடி, பேசுறேன்.
என்ன மறுபடியும் அந்த பொண்ணு தான் நிற்கிது. மறுபடியும் அந்த பொண்ணை திட்டிடக்கூடாது. இவங்க தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கேட்டுட்டு கொடுக்கணும். மேடம், இங்கே வள்ளிங்கிறது யாரு?
என்ன சார், போன தடவை என்னை திட்டின மாதிரி இந்த தடவை திட்டிடுவோமா என்னமோன்னு பயந்து பேரை கேட்கீங்களா?
ஆமாம் மேடம். பாவம் நீங்கள், உங்களை ரொம்ப வர திட்டிட்டேன். Sorry madam.
இருக்கட்டும் சார், எத்தனை தடவை தான் கேட்பீங்க? வள்ளிங்கிறது என் ஃப்ரெண்டு தான். கொடுங்க சார், நான் கொடுத்துட்றேன்.
ஓ அப்படியா மேடம், சரிங்க மேடம். இந்தாங்க மேடம், வாங்கிக்கோங்க. மேடம், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டை ரேட்டிங் போட சொல்லிடுங்க.
ஆ சரிங்க சார். சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ என்ன மேடம், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார், என் ஃப்ரெண்டு வள்ளி உங்களை லவ் பண்ணுறாளாம்.
என்ன மேடம் சொல்கிறீங்க? வள்ளிங்கிற பொண்ணு அந்த நிற்கிறாங்களே அவங்களா?
ஆமாம் சார், அவ தான் சார் உங்களை லவ் பண்ணுறாளாம். அதை சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்கி தயங்கி நிற்கிறா. என்கிட்ட சொல்ல சொன்னா, அதான் சார் நான் வந்து சொன்னேன். உங்களுக்கும் அவளை பிடிச்சிருக்கா?
ஆ, நானே வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறேனே.
ஆ சரிங்க சார், நான் வேணா அவளை கூப்பிடட்டா?
ஆ சரிங்க மேடம், கூப்பிடுங்க.
எடி வள்ளி, இங்க வாடி. எடி மின்னழகி, சொன்னியாடி? ஆ சொல்லிட்டேன்டி, அவர் தான் உன்னை கூப்பிட்டாரு, பேசுங்க ரெண்டு பேரும். ஆ சரிடி, நீ தள்ளு.
ஆமா, நீ என்னைய லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, உண்மைக்குமே வா?
ஆமா, நான் உங்களை உண்மைக்குமே லவ் பண்றேன். I love you.
ஓ அப்படியா, சரி சரி. நானும் லவ் பண்ணுறேன். லவ் பண்ணுறவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி லவ் பண்ணுற பொண்ணுக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி கொடுக்குறேன். உனக்கு இல்லை, உன் பக்கத்தில் இருக்குல்ல அந்த பொண்ணுக்கு.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
நான் சொன்னது உனக்கு புரியலையா? உன் பக்கத்தில் உள்ள பொண்ணை நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்.
எடி, எனக்கு ஒன்றும் தெரியாதுடி. என்கிட்ட பேசாத.
நான் சொன்னது உண்மைதான். நான் உன்னை மொத தடவை பார்க்கும் போதே உன்னோட கேரக்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் உன்னை உண்மைக்குமே லவ் பண்ணுறேன். I love you. உன்னோட பதிலுக்காண்டி நான் வெயிட் பண்ணுறேன். சீக்கிரமாக சொல்லிடு. என்னடா இவன் திடீர்னு இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லி யோசிக்காத, பயப்படவும் செய்யாத. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். நான் உன்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். I love you. உன்னோட பதிலுக்காண்டி நான் நாளைக்கு வரைக்கும் காத்துட்ருப்பேன். நாளைக்குள்ளே சொல்லிடு, சரியா?